ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் ஆசை அனலில் வேகுது இளமை நாவல் பகுதி 10. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். வசீகரன் வீடு வந்து சேரும் முன் இடியாக சுகன்யாவின் அழைப்பு அவனை வந்து தாக்கியது. இப்படி ஒரு நாள் வரும் என்று முன்பே மனதில் கணித்ததால் அந்த அதிர்ச்சி அவனை அந்த அளவு பாதிக்கவில்லை என்றாலும் மனம் வலித்தது. சுகன்யா மீதுதான் அவனுக்கும் கோபம் வந்தது. நான் தான் அவகிட்ட உண்மையை சொன்னேனே, உன்னாலதான் அன்னைக்கு அவ அதையெல்லாம் நம்பல. இப்ப என்ன ஆச்சுன்னு பாரு. கல்யாணத்துக்கு பிறகு உண்மை தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல, நான் அவளை எப்படியாவது சமாளிச்சிருப்பேன். இப்ப என்னால என்ன செய்ய முடியும் சொல்லு? அவ முன்னாடி போய் நிக்க கூட முடியாது, தெரியுதுல்ல? அப்படி இருந்து ஏன் வசி இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க? அத பத்தி இப்ப பேச வேண்டிய அவசியம் இல்ல சுகன்யா. நீ இனியா கிட்ட பேசு, நான் என்ன மாத்திக்க தயாரா இருக்கேன்னு அவகிட்ட சொல்லு. ஆனா எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்லு. இல்ல வசி, அவ என்னுடைய நம்பரை பிளாக் பண்ணி வச்சுட்டா. நீங்க வேணா கூப்பிட்டு பேசி பாருங்க. ஆனா நேர்ல எல்லாம் போகாதீங்க, அவ ரொம்ப கோவமா இருக்கா. ஏதாவது இழுத்தெறிஞ்சு பேசிட்டா அது அசிங்கமாயிடும். முதல்ல அவகிட்ட போன் பண்ணி பேசி பாக்குறேன், அதுதான் நல்லது வசி. ஒருவேளை அவ மனம் மாறலாம். உண்மையை மறைச்சது நீங்க இல்லையே, நான் தானே. அவளுக்கு கோபம் எல்லாம் என் மேலதான். நீங்க பேசி பாருங்க. சரி என்றவன் அழைப்பை துண்டித்தான். இதற்கிடையில் சுகன்யாவிடம் பேசிவிட்டு அழைப்பை துண்டித்த இனியா அவள் தொடர்ந்து அழைத்ததால் அவள் எண்ணை பிளாக் செய்துவிட்டு வீட்டிற்குள் ஓடி வந்து அம்மாவை கட்டிக்கொண்டு அழுதாள். பதறிப்போனவர்கள் என்ன ஏது என்று விசாரிக்க நடந்ததை கூறிய இனியா, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்மா என்று கூற முரளியின் மனம் குளிர்ந்தது. இல்லை இனியா, அந்த தம்பி உன்கிட்ட உண்மையை மறைக்கலையே. அவர் சொல்லும் போது நீதானே அதை நம்பல. உண்மையை மறைக்காம எல்லாத்தையும் உன்கிட்ட சொன்னதாலேயே அவர் நல்லவர்னு தான் எனக்கு தோணுது. நாம அவர்கிட்ட பேசி பார்ப்போம். உனக்காக தன்னை அவர் மாத்திக்க தயாரா இருக்காரான்னு கேட்போம். அவர் தயார்னா கல்யாணம் நடக்கட்டுமா? அம்மா கூற வசீகரன் தப்பு செய்கிறான் என்ற உண்மையை விட தோழிகளின் பேச்சுதான் அவளை தீயாக சுட்டது. வசீகரன் தப்பானவன் என்று அறிந்த பிறகும் அவனை மணந்தால் தன் தோழிகள் தன்னை ஏளனம் செய்வார்கள். தன் குடும்ப வறுமையை போக்க அவனுக்கு மனைவி ஆகிவிட்டதாக அவர்கள் நினைப்பார்கள். தோழிகளின் முன்னால் தலை நிமிர்ந்து நிற்கக்கூட அவளால் முடியாது. இந்த எண்ணங்கள் அவளை ஆட்டி படைக்க, இல்லம்மா, எனக்கு இப்படி ஒரு புருஷன் தேவையில்லை. அவர் நல்லவர் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா எப்படி என்னால அவரை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? அவரோடு நிம்மதியா வாழ முடியும்? எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாமா உறுதியாக கூறினாள் இனியா. இல்லடி, ஒண்ணுக்கு 3 தடவை யோசிச்சு நல்ல முடிவா எடு இலக்கியா கூற, ஏய், அவ வலி அவளுக்கு, நீ பேசாம போறியா? அவனை கட்டிக்கிட்டு நாளைக்கு நீயா கஷ்டத்தை அனுபவிப்ப, இனியா தானே அனுபவிக்கணும்.
இனியா, இவங்க யார் சொன்னாலும் கேட்காத, உனக்கு நான் இருக்கேன் என்று கூறி அவளுக்கு பரிந்து பேசுவது போல் திருமணத்தை நிறுத்த முழு மூச்சாக செயல்பட்டான் முரளி. அப்போதுதான் வசீகரனிடமிருந்து இனியாவுக்கு அழைப்பு வந்தது. அழைப்பை ஏற்க மறுத்தவள் செல்லை சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்தாள். வசீகரன் அவளை அப்படியே விட்டுவிடவில்லை. பல முறை அவளை சந்தித்து தன் நிலையை எடுத்து சொல்ல முயன்றும் அவள் அவனை உதாசீனப்படுத்திக் கொண்டே இருக்க ஒரு தருணத்தில், ஏய், நீ என்ன பெரிய இவளா? எத்தனையோ பொண்ணுங்களை பார்த்துட்டேன்டி, ஆனா எந்த பொண்ணுகிட்டையும் இல்லாத ஏதோ ஒரு ஈர்ப்பு உன்கிட்ட. உன்னை உண்மையா காதலிச்சேன்டி, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் கூட வாழணும்னு ஆசைப்பட்டேன். என்னை நானே திருத்திக்கலான்னு கூட முடிவு பண்ணியிருந்தேன். இனிமே நீ யாருக்காக திருந்தணும்? என்னோட வழிதான் சரி. இனி நீயே என்னை தேடி வந்தாலும் நான் உன்னை ஏத்துக்க போறதில்ல என்று கூறினான். அவளிடமிருந்து விலகி சென்றான். அதன் பிறகு வசீகரன் அவளை சந்திக்க வரவே இல்லை. ஏதேதோ நடந்தும் விட்டது. இதோ இப்போது இனியா அவன் மனைவி. படுக்கையில் விட்டத்தை பார்த்து படுத்து கிடந்தவனின் விழிகளில் உறக்கம் ஊஞ்சலாட மெல்ல மெல்ல அவன் விழிகள் நித்திரையை தழுவிக்கொண்டது. காலை 6 மணி அலாரம் ஒலிக்க சோம்பல் முறித்து எழுந்த வசீகரன் நேற்றைய நிகழ்வுகள் அனைத்தையும் மறந்திருந்தான். தன் திருமணத்தை கூட மறந்துவிட்டான். அரைவாசல் திறந்து கிடப்பதை கண்டவனுக்கு வியப்பு. கதவு திறந்து கிடக்குது, சாத்தாம நான் படுக்க மாட்டேனே, நேத்து என்ன ஆச்சு? அவன் யோசிக்கும் போது அதோ வெள்ளை நிற சேலையில் பச்சை நிற முந்தானை மற்றும் ஓரக்கரையோடு கையில் டீ ட்ரேயுடன் அறைக்குள் வருகிறாள் இனியா. ஒரு நொடி நேற்றைய நிகழ்வுகள் அனைத்தும் மனத்திரையில் திரைப்படமாக ஓடி மறைந்தது. குட் மார்னிங் வசி. புன்னகையோடு வந்து அவன் முன் நின்றவள் டீயை நீட்ட டீயை எடுத்துக்கொண்டவன், இனியா நான் உங்ககிட்ட பேசணும். பேசுங்க, கேட்க தயாரா இருக்க. இனியா நான் என்ன கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். ஆனா நீ இப்படி ஒரே அடியா தள்ளி போனா என்னை மாத்திக்க என்னால முடியாது. நீ என் கூடவே இருந்தா என்கிட்ட நீ அன்பு காட்டுனா சீக்கிரமா நான் என்ன மாத்திப்பேன். அதை விட்டுட்டு நீ இப்படி தள்ளி போனா உனக்கு இவ்வளவு திமிர்னா எனக்கு இருக்காதான்னு மனசு கேள்வி கேட்கும். இல்ல, அது கேக்குது. நீ கொஞ்சம் இறங்கி வந்தா நல்லா இருக்கும். இறங்கின்னு சொன்னா எப்படி? நாம ரெண்டு பேரும் கணவன் மனைவி தானே, அதுல உங்களுக்கு என்ன சந்தேகம்? நேத்துக்கு நீங்க தானே என் கழுத்துல தாலி கட்டினீங்க. என்ன கிண்டலா? அப்புறம் கணவன் மனைவி தானேன்னு சொல்லி என்கிட்ட கேக்குறீங்க? முதல்ல சொல்ல வந்ததை சொல்லுங்க. நம்ம ரெண்டு பேரும் முழுசா கணவன் மனைவி ஆயிடலாம். அப்பதான் என்னால என்ன சீக்கிரமா திருத்திக்க முடியும். உன்னுடைய அன்பு எனக்கு தேவைப்படுது. உன் உதவி இல்லாம என்னால என்ன மாத்திக்க முடியாது. ஆழமாக பார்த்த இனியா, நான் ஒரு விஷயம் சொல்லவா வசி? நீங்க என்ன கூட மத்த பொண்ணுங்க இடத்துல வச்சுதான் பாக்குறீங்க.
உங்களுக்கு என் மேல காதல் இருக்கோ, பாசம் இருக்கோ, அக்கறை இருக்கோ, இதெல்லாம் எனக்கு தெரியல. காமம் டன் டன்னா இருக்கு, அதுதான் உங்க கண்ணுல தெரியுது. எனக்கு தேவை உங்களுடைய அன்பு, பாசம், அரவணைப்பு. ஆனா ஒருத்தியோட கெஸ்ட் ஹவுஸ்லயும் வீட்டுல ஏன் கூடயும் குடும்பம் நடத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை என்னால ஒரு நாளும் அனுமதிக்க முடியாது. உங்களுக்கு வேணா உடம்புல தெம்பு இருக்கலாம், எத்தனை பொண்ணுங்களோடையும் நீங்க உறவு வச்சுக்கலாம். ஆனா அதை ஏத்துக்கிற தாங்கிக்கிற சக்தி எனக்கு கொஞ்சமும் இல்ல வசி. அதனால நீங்க திருந்தி வர்ற வரைக்கும் நாம இப்படியே இருக்கலாம், அதுதான் எல்லாருக்கும் நல்லது. நான் வெக்கத்தை விட்டு சொல்லவா இனியா, என்னால முடியல. முழுசா நான் பெண்கள் சகவாசத்திலிருந்து வெளியே வரணும்னா அந்த இழப்பை நீ ஈடு கட்டிதான் ஆகணும். எனக்கு உன் உதவி தேவைப்படுது. அவள் பதில் கூறவில்லை. சில நொடிகள் அமைதி காத்தவள், உங்களால அந்த கெட்ட பழக்கத்தையே விட முடியாதுன்னா நான் ஏன் என்னுடைய நல்ல குணத்தை விடணும்? என்னாலேயே முடியாது. திரும்பி 2 அடி எடுத்து வைத்தவள் தலையை மட்டும் திருப்பி அவனை பார்த்தாள். வசி, நீங்க கொடுக்கிற பாதுகாப்புக்கு என்ன விலையா கேட்காதீங்க பிளீஸ். அப்புறம் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். என்ன? சுகன்யா பெங்களூருக்கு வேலை விஷயமா போனா, ஆனா திரும்பி வரவே இல்லையே, ஏன்? அவ இனிமே திரும்பி வரமாட்டா. ஏன்? உயிரோட இல்லாதவ எப்படி திரும்பி வர முடியும்? இனியாவுக்கு அதிர்ச்சி. என்ன சொல்றீங்க? அப்புறம் ஏன் அது என்கிட்ட சொல்லல? சொல்லணும்னு பல தடவை ட்ரை பண்ணேன், உனக்கு 1000 போன் பண்ணேன். என் குரலை கேட்டதும் கட் பண்ணிடுவேன். இல்ல சுகன்யான்னு நான் சொல்ல ஆரம்பிக்கிறதுக்குள்ள கட் பண்ணிடுவேன். அவளுக்கு என்ன ஆச்சு? எப்படி இது? நீ என்னுடைய உறவே வேண்டாம்னு சொல்லி உறவை முறிச்சுக்கிட்ட. அதே மாதிரிதான் சுகன்யாவோட ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டாம்னு சொல்லி அதையும் முறிச்சுக்கிட்ட. எங்க 2 பேருடைய நம்பரையும் பிளாக் பண்ணியும் வச்சுட்ட. வேற நம்பர்ல இருந்து கால் பண்ணாலும் எங்க குரலை கேட்டதும் நீ கட் பண்ணிடுவ. அதனாலேயே உன்னை நேர்ல சந்திச்சு உன்கிட்ட பேசி உன்னுடைய மனசை மாத்தி என் கூட சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்ட சுகன்யா லீவு போட்டுட்டு கோயம்புத்தூர் கிளம்பினா. ஆனா அவ வந்த பஸ் ஆக்சிடென்ட்ல சிக்கிடுச்சு. Spot out. இனியாவின் விழிகள் நிறைந்து வழிந்தது. உன் வீட்டுல இருக்கிற யாரையாவது சந்திச்சு சுகன்யா இறந்த விஷயத்த உனக்கு தெரியப்படுத்தணும்னு முதல்ல நினைச்சேன். ஆனா நீ ரொம்ப திமிரா என்ன உதாசீனப்படுத்தின கோபத்துல சுகன்யா இறந்த விஷயத்த உனக்கு தெரிவிக்க வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேன். அந்த நேரத்துல ஏற்பட்ட கோபத்துல நான் அப்படி ஒரு முடிவை எடுத்தாலும் அது தப்புதானே எனக்கும் தெரியும். அப்புறம் இனியா, இப்ப சுகன்யா உயிரோட இல்லைனாலும் ஒரு உண்மையை நான் உனக்கு சொல்லியே ஆகணும். வேற யாராவது அந்த உண்மைய உன்கிட்ட சொல்லி அது உனக்கு தெரிய வந்தா பிரச்சனை ஆயிடும். நீ நினைக்கிற மாதிரி சுகன்யா என்னுடைய சித்தப்பா பொண்ணு கிடையாது. தெரியும், உங்க 2 பேருக்கும் இருந்த உறவை பத்தி நாம பிரிஞ்ச சில நாட்கள்லயே எனக்கு தெரிய வந்தது. அத கூட சுகன்யாவுக்கும் எனக்கும் பொதுவான ஒரு ஃப்ரெண்டு தான் சொன்னா. ஷாக்கா இருந்தது. அதனாலேயே உங்க 2 பேர் மேல இருந்த கோபமும் எனக்கு அதிகமாச்சு. நீங்க என்ன சந்திக்க வரும்போதெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்தினேன்.
ஆனாலும் அப்பவும் நான் உங்களை நேசிச்சுட்டு தான் இருந்தேன். உங்களை மனசுல வச்சுட்டு இன்னொருத்தர் கூட என்னால வாழ முடியாதுன்னு இருந்த நிலையிலையும் முரளியுடைய தொல்லை தாங்க முடியாம தான் நான் அஸ்வினை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இதெல்லாம் தெரிஞ்சிருந்தும் இவ எப்படி என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு ஆச்சரியமா இருக்கா? இதுல ஆச்சரியப்பட எதுவும் இல்ல. எல்லாம் தெரிஞ்சும் உங்க மனைவி ஆகி இருக்கேன்னா என்னுடைய நிலைமை எவ்வளவு மோசமா இருந்திருக்கும்னு நீங்களே நினைச்சு பாருங்க. நான் என்னை காப்பாத்திக்க மட்டும்தான் உங்களுக்கு மனைவி ஆகி இருக்கேன். ஆனா நீங்க உங்களை மாத்திக்கிட்டா நானும் என்னை மாத்திக்க தயாரா இருக்கேன். நீ முதல்ல உன்னை மாத்திக்க, அதுக்கப்புறம் நான் என்ன மாத்திக்கிறேன்னு நீங்க டயலாக் பேசினா அதையெல்லாம் என்னால ஏத்துக்க முடியாது. உன்னை கொடு என்னை தருவேன், கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? யோசிச்சு நல்ல ஒரு முடிவாயிடுங்க. அறையிலிருந்து வெளியே சென்று விட்டாள் இனியா. ஒரு அரை மணி நேரம் கழித்து இனியாவின் அறைக்கு வந்த வசீகரன், இனியா, நாம சின்ன ஒரு டூர் போலாமா? டூரா? உண்மை சொல்லணும்னா உன்னை கூட்டிட்டு ஹனிமூன் போகணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். ஆனா நாம ரெண்டு பேரும் ஒன்னா போறோன்றதுக்காக அது ஹனிமூன் ஆயிடாதே. ரொம்ப சரியா சொன்னீங்க. என்னை டூரும் என் கூட வர முடியாதுன்னு சொல்லிடுவியோ? சேச்சே, அப்படியே நான் சொல்ல மாட்டேன். டூர் போறதெல்லாம் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட் டைம் நீங்க என்ன கூட்டிட்டு போறேன்னு சொல்றீங்க, வேண்டாம் நான் சொல்ல போறேன். அம்மா, நம்ம எங்க போறோம்? உனக்கு ரொம்ப பிடிச்ச ஏதாவது ஒரு இடத்த சொல்லு, அங்கேயே உன்னை கூட்டிட்டு போறேன். எங்க பக்கத்துல இருக்கிற ஊட்டிக்கு கூட நான் இது வரைக்கும் போனதில்ல. என்னை ஊட்டிக்கே கூட்டிட்டு போங்க. ஓகே, நீ லக்கேஜ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சிடு. இன்னைக்கு சாயந்தரமே நம்ம இங்க இருந்து கிளம்புறோம். ஒரு 1 வீக் போதுமா? அதுக்கு மேல லீவ் போட்டா உங்க வேலையை அது பாதிக்குமே. அதெல்லாம் பரவாயில்ல, வேலையை பாத்துக்கிறதுக்கு யாரையாவது எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு வந்துடுறேன். ஒரு 2 வீக் போதும். சரி, நீ உன்னுடைய வேலையை பாரு. ஆழ்ந்து உறங்கும் குழந்தை அர்ஜுனின் நெற்றியில் முத்தமிட்டவன் அறையிலிருந்து வெளியே சென்றான். மாலை 5 மணி ஆன போது வசீகரன் இனியா மற்றும் அர்ஜுனோடு ஊட்டி செல்ல காரில் ஏறி அமர்ந்தான். அப்போதுதான் ஒரு இளம் தம்பதிகள் தயங்கி தயங்கி வீட்டு கேட்டை தாண்டி உள்ளே வருகிறார்கள். செக்யூரிட்டியிடமிருந்து வசீகரனுக்கு அழைப்பும் வருகிறது. அழைப்பை ஏற்றவன், யார் நீ அது என்று கேட்டான். செல்போனில் தன் அம்மாவிடம் பேசிக் கொண்டிருந்த இனியா அதை கவனிக்கவில்லை. சார், இனியா அம்மாவை பார்க்கணும்னு சொல்லி சொன்னாங்க. இனியாவை பார்க்கணும்னு சொன்னாங்களா? இனியா என்று வசீகரன் தன் பெயரை கூற தலையை திருப்பி அவனை பார்த்தவள் என்ன என்று கேட்டாள். இனியா, அதோ அவங்க 2 பேர் வராங்க பாரு, அவங்கள உனக்கு தெரியுமா என்று கேட்டான். அப்போதுதான் அந்த தம்பதியினரை இனியா கண்டாள். இது அஸ்வினோட தங்கச்சியும் கணவரும். அம்மா, நான் அப்புறமா கூப்பிடுறேன். அழைப்பை துண்டித்து விட்டு சட்டென்று காரில் இருந்து இறங்கியவள், வா அபிநயா, எப்படி இருக்க, வாங்கண்ணே என்று இருவரையும் வரவேற்றாள். இருவரையும் கண்டதும் அர்ஜுன் ஓடி சென்று அபிநயாவை கட்டிக்கொள்ள குழந்தையை வாரி அணைத்தவளின் கன்னத்தில் முத்தமிட்டு மகிழ்ந்தான் அர்ஜுன். வாங்க, ரெண்டு பேரும் உள்ள வாங்க. இருவரையும் அழைத்து கொண்டு இனியா வீட்டிற்குள் வர அவர்களின் பின்னால் வந்தான் வசீகரன். பிளீஸ் உட்காருங்க வசீகரன் கூற இருவரும் சோபா செட்டில் அமர்ந்தனர். இனியா, இவங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வந்து கொடு. சரிங்க. இனியா சென்று டீ எடுத்து வரும் வரை அவர்களோடு பேசிக் கொண்டிருந்தான் வசீகரன். இனியா வந்ததும், இனியா நீங்க பேசுங்க, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு என்று கூறிவிட்டு எழுந்து கொண்டவன், நான் இப்ப வந்துடுறேன் என்று அவர்களிடமும் கூறிவிட்டு தன் அறைக்கு சென்று விட்டான். இனியா கொடுத்த டீயை வாங்கி இருவரும் பொறுமையாக பருகினர். இனியாவின் இதயம் ஏனோ படபடவென்று அடித்துக் கொண்டே இருந்தது. டீ பருகி முடித்தவர்கள் மெல்ல இனியாவை ஏறிட்டு பார்த்தனர். அண்ணி, உங்களுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, இப்பவும் இந்த வெள்ளை சேலையை ஏன் கட்டுறீங்க? இதுல வேற ஒரு விஷயம் இருக்கு அபி. சொல்லு, நீ என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்க? அப்படி என்ன விஷயம் அண்ணி? வெள்ளை சேலை கட்டுற அளவுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்னுடைய அண்ணன் கூட நீங்க வாழ்ந்த வாழ்க்கை என்னன்னு எனக்கு தெரியும். அண்ணன் கடைசி வரைக்கும் அவர் மனைவி நினைவிலேயே வாழ்ந்து இறந்துட்டாரு. நீங்களும் அவள் விழிகள் வசீகரனின் அறையை நோக்கி நீண்டது. அவர் நினைவிலேயே வாழ்ந்தீங்க. அப்புறம் ஏன் இப்படி ஒரு கோலம்? அபி, அதுதான் நான் சொன்னேன்ல, இதுல வேற ஒரு விஷயம் இருக்குமா? சரி, நீ என்ன இவ்வளவு தூரம்? அண்ணி, எங்களுக்கு கல்யாணமாகி 5 வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் குழந்தை இல்ல. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆம் என்று தலையை மட்டும் அசைத்தாள் இனியா. இப்ப கடைசியா ஒரு டெஸ்ட் எடுக்கும் போதுதான் எங்களுக்கு குழந்தை பிறக்கிற வாய்ப்பே இல்லைன்னு தெரிய வருது. அதுக்கு முன்னாடியே அண்ணி இறந்த உடனே அர்ஜுனை நான் கொண்டு போய் வளர்க்குறேன்னு சொல்லி அண்ணன் கிட்ட கேட்டேன். ஆனா நான் தனியா இருக்கேன், எனக்கு என் குழந்தை வேணும்னு சொல்லி அண்ணன் எனக்கு தர மறுத்துட்டாரு. அண்ணன் இறந்த பிறகு உங்ககிட்டயும் வந்து கேட்டோம், நீங்களும் ஒத்துக்கல. எனக்கு இவன் மட்டும்தான் இருக்கான்னு சொன்னீங்க. அப்ப நீங்க எனக்கு ஒரு வாக்கும் கொடுத்தீங்க. நீங்க இப்ப ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க. அந்த ட்ரீட்மெண்ட்ல எந்த பலனும் இல்ல, உங்களுக்கு குழந்தையே பிறக்காது. அப்படி ஒரு நிலைமை வந்தா கண்டிப்பா அர்ஜுனா நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னீங்க. இப்ப நாங்க அப்படி ஒரு நிலைமையில தான் அண்ணி வந்து நிக்கிறோம். அண்ணனும் அண்ணியும் இறந்த பிறகு அர்ஜுன் மேல எனக்கு தான் உரிமை அதிகம். ஆனா நான் அந்த உரிமையை பத்தி பேச வரல, உரிமை கொண்டாடவும் வரல. பிச்சை கேட்டு வந்திருக்கேன். அண்ணன் இறந்து 6 மாசம் ஆயிடுச்சு. இந்த 6 மாசமும் நீங்க அர்ஜுனை கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்கிட்டீங்க. அதுல யாராலையும் எந்த குறையும் சொல்ல முடியாது. ஆனா அண்ணி, உங்களை விட ஒரு படியாவது மேல வச்சு நான் அர்ஜுனை பார்த்துப்பேன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தா குழந்தை எனக்கு கொடுங்க போதும். இனியாவின் விழிகள் நனைந்து விட்டது. இப்போதும் குழந்தை அபிநயாவின் மடியில்தான் அமர்ந்திருக்கிறான். சட்டென்று எழுந்து கொண்டவள் திரும்பி நின்று கொண்டாள். நான் உன்னை நம்புறேன் அபி, நீ அர்ஜுனை கூட்டிட்டு போலாம். உண்மையாவா அண்ணி? உற்சாகத்தோடு அவள் கேட்டாள்.
நீ சொன்ன மாதிரி இப்ப குழந்தை மேல என்னை விட உரிமை உனக்கு தான் அதிகம். அந்த உரிமைக்காக இல்ல அபி, அர்ஜுன் மேல நீ வச்சிருக்கிற பாசத்துக்காக மட்டும்தான் குழந்தைய உனக்கு கொடுக்கறேன். அண்ணனும் கண்டிப்பா அர்ஜுனா நல்லா பாத்துப்பாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இனியா அதுல உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். ஒரு அப்பா ஆகுற தகுதி எனக்கு தான் இல்ல, அபிக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. அப்படி இருக்கும்போது அர்ஜுனன் நான் நல்லா பாத்துக்க மாட்டேன்னா என்ன? புரியுதண்ணா, நீங்க அர்ஜுனை கூட்டிட்டு போங்க. ஆனாலும் அண்ணி அவர்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு. அபிநயா இழுக்க செல்லை எடுத்து வசீகரனை அழைத்தாள் இனியா. உடனே அறையிலிருந்து வெளிப்பட்டவன் என்ன இனியா என்று கேட்டான். அவர்கள் தேவையை அவள் கூற அவன் விழிகளும் கலங்கிவிட்டது. இனியா, அர்ஜுன் மேல உனக்கே உரிமை இல்லைன்னு இருக்கும்போது எனக்கு மட்டும் அவன் மேல என்ன உரிமை இருக்க போது சொல்லு? ஆனா குழந்தையுடைய பாதுகாப்பு அது ரொம்ப முக்கியம். வாரம் ஒரு தடவை நாங்க ரெண்டு பேரும் வந்து அர்ஜுனை பார்க்க அனுமதிக்கணும், பிளீஸ். வசீகரன் கூற, வாரம் ஒரு தடவை இல்லைன்னா நீங்க தினமும் வந்து குழந்தைய பார்த்துட்டு போங்க, எங்களுக்கு அதுல எந்த எதிர்ப்பும் இல்ல. வேண்டாம் வசி, அபிநயாவை எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அவகிட்ட குழந்தை என்கிட்ட இருக்கிறத விட பாதுகாப்பாகவும் சந்தோஷமாவும் இருப்பான். நீ கூட்டிட்டு போ அபி. ஆனா எப்பவாவது அர்ஜுனை பார்க்க ஆசையா இருந்தா நாங்க வருவோம். கண்டிப்பா அண்ணி, நீங்க வாங்க. குழந்தையை தூக்கி கொண்டு எழுந்தவர்கள் அர்ஜுன் அம்மாவுக்கு டாட்டா சொல்லு என்று கூற அவனும் உற்சாகத்தோடு டாட்டா என்று கூறினான். தன் அத்தை தன்னை வெளியே கொண்டு செல்கிறார், திரும்பி கொண்டு வந்து விட்டு விடுவார் என்றுதான் அவன் நினைத்தான். குழந்தையோடு அவர்கள் சென்றதும் ஓடி வந்து தன் அறைக்குள் வந்து படுக்கையில் வீழ்ந்தாள் இனியா. அவள் விழிகள் நிறைந்து வழிந்து கொண்டே இருந்தது. பகுதி 10 நிறைவடைந்தது. பகுதி 11 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.